Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 வடபழனி முருகன் கோவிலுடைய கந்தசஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்வான சூரசம்ஹாரமும் திருக்கல்யாண வைபவமும் நடைபெறும் நாள், நேரம், தேதி குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். வடபழனி முருகன் ஆலயத்துடைய கந்தசஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்வான சூரசம்ஹாரம் அக்டோபர் 27 திங்கட்கிழமை இரவு 8 மணி அளவில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து சண்முக பெருமான் மயில் வாகன புறப்பாடு நடைபெறும். 28/10/2025 செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. இதனை அடுத்து பல்வேறு வைபவங்களுடன் இந்த விழா நடைபெற்று வரும் நவம்பர் 1ஆம் தேதி அருணகிரிநாதர் புறப்பாடுடன் நிறைவடைய உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.